ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா, எங்கள் அக்கா வீட்டோட தோட்டத்தை தான் இன்றைக்கி பார்க்க வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம். ஓகே,
வாழை மரம். வாழை மரத்துக்கு அப்புறம் அந்த பக்கம்லாம் வந்து வாழை மரம் இருக்குது. இது கீழே பார்த்தீங்கன்னா இது என்ன மரம் சொல்லுங்க பார்ப்போம். சாத்துக்குடி. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக சாத்துக்குடி காய்ச்சிருக்கு பாருங்கள். சாத்துக்குடி தான் இதெல்லாம் பாருங்கள், சாத்துக்குடி. மாங்காய் கட்டட்டுமா? மாங்காய் மரம் இங்கே பாருங்க, கொத்து கொத்தா மாங்காய் அழகாக இருக்கு பாருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது என்ன செடின்னு எனக்கே தெரியல. இது என்ன செடின்னு உங்களுக்கு யாருக்காச்சும் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. அதில் பாருங்க, எவ்வளோ அழகாக பூ பூத்துருக்கு பாருங்க. சூப்பராக வந்துருக்கு பாருங்க பூ பூத்து. சக்கரை கொல்லி மருந்து. சூப்பராக இருக்கு பாருங்க. ஃபுல்லாக மரம் தான் இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா செடி இருக்கு பாருங்க. மல்லிகைப்பூ, முருங்கை அந்த பக்கம் இருக்குது. ஃபுல்லாக எல்லா மரமும் இருக்கும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து புளிச்சக்கீரைன்னு சொல்லுவாங்க, புளிச்சக்கீரை. அப்புறமா இதெல்லாம் பட்ரோஸ் இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் கற்பூரவள்ளி இருக்கும். அதுக்கப்புறம் கற்றாழை, இந்த மாதிரி எக்ஸட்ரா எக்ஸட்ரா கீரைகள்லாம் இருக்கும். இது வந்து பசலைக்கீரை இதில் இருக்குது, இந்த தொட்டிலெல்லாம் இருக்குது. அப்புறம் அங்கே என்ட்ரன்ஸ்லேயே வந்து பலாமரம் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் ஒரு மரம் தான் இருக்கும். செடி ஃபுல்லாக இந்த தோட்டத்து ஃபுல்லாக செடி போட்டு வச்சுருப்பாங்க. முருங்கை மரம் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா மரமும் எல்லா மூலிகை செடியும் இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.